நம்ம மெக்கானிக் நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னென்னா ஒரு வாஷிங் மிஷினோட கியர் செட்டு பார்த்துருப்போம். ஸோ அதோட மோட்டரும் பார்த்துருப்போம், அதில் உள்ள பார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி என்னென்னா அதுக்குள்ளே என்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இதான் மோட்டருக்கு சைடில் இருக்க கியர் செட்டு.
சவுண்டு கேட்குது.
ஸோ அந்த கியர் செட்டு வந்து நம்ம வந்து இது வரைக்கும் கழட்டி பார்த்ததில்ல.
இப்போ ஓப்பன் பண்ணு.
ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைமாக அதை வந்து கழட்டி பார்க்க போகிறோம் உள்ள என்ன இருக்குன்னு. ஸோ இது வந்து வேர்பூலோட கியர் செட்டு. ஸோ இதுக்கு சைடில் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இதை கழட்டுறதே ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். ஸோ அந்த மாதிரி தட்டி இல்லை ஆமெல்லாம் கட் பண்ணி அந்த மாதிரி தான் எடுக்க முடியும். ஸோ இந்த கியர் செட்டை வந்து இப்போ நம்ம வந்து கழட்டி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
வரமானே அப்படிலாம் வராத, டக்குன்னுலாம் வராத. ஒட்டி இருக்கு பார்த்தியா? அங்கே பேஸ்ட் போட்டு ஒட்டி இருக்கு பார்த்தியா? இதை பிடிச்சிக்கிறணும். அதை கீழே வச்சு தட்டினா போகாது. ஏன்னா கீழே போய் அதை தட்டிருமே.
ஸோ அதை வந்து கழட்டி அந்த ஸ்க்ரூவை கழட்டினதுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி சீலை வச்சு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
சைடில் தூக்கி பிடிக்க முடியாது.
ஸோ அதை வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டு தட்டி தான் எடுக்க முடியும். தட்டி எடுத்து பார்ப்போம். மேக்ஸிமம் உள்ள ஏதாவது கியர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, தட்டி பார்ப்போம்.
லூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சவுண்ட் சென்டர் சாப்பிட்ட தட்டி பாரு. பயங்கரமாக டிசைன் பண்ணியிருக்காங்களாப்பா.
இப்போ வந்து தட்டி கழட்டியாச்சு. இதுக்குள்ளே வந்து அந்த கட்டியான ஆயில் இருந்திருக்கு.
என்ன இதில் இருந்திருக்கும் போதானே
ஸோ அது போக இதுக்குள்ளே வந்து தண்ணி வந்து போயிருக்குது. ஸோ தண்ணி வந்து உள்ளே போனதுனால தான் அது கம்ப்ளைண்ட் வந்து ஜாம் ஆகிருக்குது. ஸோ இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து ஆச்சு.
இது தெரிஞ்ச
ஸோ இதுக்குள்ளே 4 கியர் இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து ஒரு சென்டர் கியர் ஒன்று இருக்குது. அந்த கியர்
சுத்தாது எல்லாமே சுத்துது.
மேலே இருக்க அந்த பல்ஸ் வந்து ஃபுல்லாகவே
இது வந்து என்னன்னா வந்து இது வந்து சிசி அயன்னு சொல்லுவாங்க. இது சிசி அயன், வேற ஒரு அயன். இது வந்து என்ன இருக்கா இது?
ஆயில் பிளாஸ்டிக் கியர். ஸோ பிளாஸ்டிக் கியரே இந்த மாதிரி லைஃப் வரும்போது அயன் டைப்லாம் உள்ள பழைய கியர் பாக்ஸ் வந்து
ஆ ஹலோ. ஆ ஆ தாத்தா, நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமாம் தாத்தா.
சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.